யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு மகிழ்ச்சியோடு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் நூற்றி நாற்பத்தி ஓராவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய கேள்விகளாக இரண்டு கேள்விகளும், மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. முதலில் கடந்த வினாவிடை நூற்றி முப்பத்தொன்பதிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, திருத்தந்தை பதினாலாம் லியோ அவர்கள் பங்கு பற்றிய காலநிலை தொடர்பான மாநாடு எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை பிரேசில். இரண்டாவது கேள்வி, கூழாமுறிப்பு பங்கில் நடைபெற்ற புனிதர்களின் படையெடுப்பு அணிவகுப்பு எங்கே ஆரம்பித்து எங்கே முடிவடைந்தது? இதற்குரிய சரியான விடை மாமூலை புனித அந்தோனியார் ஆலயத்தில் ஆரம்பித்து முள்ளியவளை புனித திரேசாள் ஆலயத்தில் முடிவடைந்தது. மூன்றாவது கேள்வி, மறைநதி ஊடக மையத்தால் முன்னெடுக்கப்படும் கரோல் பாடல் போட்டி எத்தனை நிமிடங்களை கொண்டதாக அமைகின்றது? இதற்குரிய சரியான விடை இரண்டரை நிமிடங்கள். நான்காவது கேள்வி, மானிப்பாய் கர்த்தர் ஆலயத்தில் நடைபெற்ற பீடப்பணியாளர் ஆண்டு விழா கலை விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை சுன்னாகம் பங்குத்தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலேன். ஐந்தாவது கேள்வி, திருச்சிலுவை கன்னியர்களால் நடாத்தப்படும் திருச்சிலுவை சுகநல நிலையம் ஆரம்பிக்கப்பட்டதன் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது? இதற்குரிய சரியான விடை நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு. ஆறாவது கேள்வி, இளவாலை மறைக்கோட்ட மறை ஆசிரியர்களுக்கான பாட ஆயத்த வகுப்பு எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை தியான இல்லத்தில். ஏழாவது கேள்வி, இறைபதமடைந்த அகவொளி நிலைய இயக்குனர் அருட்தந்தை இயேசு ராசநாயகம் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு எங்கே நடைபெற்றது? எட்டாவது கேள்வி, புனித வின்சென்ட் போல் சபையில் பணியாற்றி இறைபதம் அடைந்தோருக்காக திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை தேவராஜா ரவிராஜ்.
ஒன்பதாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட குருக்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் அணியினருக்கான தியானத்தில் எத்தனை குருக்கள் பங்கு பெற்றினர்? இதற்குரிய சரியான விடை அறுபதுக்கும் மேற்பட்ட குருக்கள். பத்தாவது கேள்வி, மல்வம் பங்கில் நடைபெற்ற முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வில் எத்தனை சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்? இதற்குரிய சரியான விடை பதினான்கு சிறார்கள். பதினோராவது கேள்வி, திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறு கொண்டாடப்படும் பெருவிழா எது? இதற்குரிய சரியான விடை இயேசு கிறிஸ்து அனைத்துலகின் அரசர் பெருவிழா. பன்னிரண்டாவது கேள்வி, திருவருகை காலம் எத்தனை வாரங்களை கொண்டது? இதற்குரிய சரியான விடை நான்கு வாரங்கள். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து நூற்றி நாற்பத்தி ஓராவது கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு எதனை பாதுகாக்க வேண்டும் என்று திருத்தந்தை பதினாலாம் லியோ தெரிவித்தார்? இரண்டாவது கேள்வி, இம்முறை எவ்வாறு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட வேண்டும் என்று யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தெரிவித்தார்? மூன்றாவது கேள்வி, இலங்கை முழுவதையும் உலுக்கிய டிவ்வா புயலின் தாக்கத்தால் உயிரிழந்த மற்றும் காணாமல் போனவர்கள் எத்தனை பேர்? நான்காவது கேள்வி, கொழும்புத்துறை புனித சவேரியார் குருத்துவ கல்லூரியில் கொண்டாடப்பட்ட புனித சவேரியார் திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்பு கொடுத்தவர் யார்? ஐந்தாவது கேள்வி, திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட மன்ற தின நிகழ்வு சிறப்பு திருப்பலியை ஒப்பு கொடுத்தவர் யார்? ஆறாவது கேள்வி, திருமறை கலாமன்ற தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இரத்த தான முகாமில் எத்தனை பேர் இரத்த தானம் வழங்கினர்? ஏழாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழகத்தின் வருட இறுதி ஒன்று கூடல் நிகழ்வில் சிறப்புரை வழங்கியவர் யார்? எட்டாவது கேள்வி, பருத்தித்துறை மறைக்கோட்ட இளையோர் ஒன்றியத்தால் முன்னெடுக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டியில் முதலிடம் பெற்ற பங்கு எது?
ஒன்பதாவது கேள்வி, டிவ்வா புயலால் பாதிக்கப்பட்ட எப்பிரதேச மக்களுக்கு பாஷையூர் பங்கு இளையோர் அமைப்பினர் உதவி வழங்கினர்? பத்தாவது கேள்வி, திருமறை கலாமன்றத்தால் முன்னெடுக்கப்பட்ட மன்ற தின நிகழ்வு எங்கு நடைபெற்றது? பதினோராவது கேள்வி, திரு அவையின் முதல் மறைசாட்சி புனித ஸ்தேவானின் திருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? பன்னிரெண்டாவது கேள்வி, கிறிஸ்துமஸ் தாத்தாவை அறிமுகப்படுத்திய புனிதர் யார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.